ஒன்று தீமோத்தேயு நான்கு அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க. அது என்ன சொல்லு? சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது.
சரி,
அப்படி நான் வேலை வேலை வேலைன்னு சொல்லியே இருக்காதுங்க. சரீர முயற்சி வேலை வேலைன்னே இருக்காதுங்க. அது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம் ஆண்டவர். நீ வேலை செய்யணும், ஆனா பணம் சம்பாத்தியம் பண்ணனே சொல்லி வேலை செய்யறாளா, அது அற்ப பிரயோஜனமானது. எது தெரியுமா முக்கியம்? தேவ பக்தியானது. ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க, ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க, ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க, வேதம் படிக்க நேரத்தை ஒதுக்குங்க, வேதம் படிக்க நேரத்தை ஒதுக்குங்க. வீட்டுல இருக்கிறீங்களா? இந்த காத்திருப்பு ஆராதனைக்கு வாருங்க. கஷ்டமா இருக்கு, பாகற்கா போல கசக்குது. ஏன் தெரியுமா? அற்ப பிரயோஜனமான பொருளுக்கு பின்னாடி போடுறீங்க. தேவ பக்தியா இருக்கக்கூடியதான காரியங்கள்ல விருப்பமே இல்லை. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரையில வசனங்கள்லாம் மார்த்தாள் சொல்றா, நான் பல காரியங்களை பிஸியா இருக்கா. அப்போ ஆண்டவர்கிட்ட சொல்றா, என் சகோதரிய வர சொல்லுங்க நீ. அப்ப ஆண்டவர் ஒரு காரியம் சொல்லுவாரு. நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
தேவையானது ஒன்றே.
தேவையானது ஒன்றே. பணம் பணம் சாவுறீங்களே, இங்க இருக்கணும், அதை சம்பாத்தியம் பண்ண அப்படியெல்லாம் அலைறீங்களே. தேவன் சொல்றாரு, தேவையானது ஒன்றே.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
ஆஹ் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு என்ன தெரியுமா? தேவனுடைய சன்னிதானத்துல இருக்கிறது, தேவனுடைய பிரசனத்துல காத்திருக்கிறது. நீர் போதும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை போதும் ஆண்டவரே, உம்முடைய பாதுகாவல் போதும் ஆண்டவரே, என் பிள்ளைய பாதுகாத்தலும், என் என் புருஷனை பாதுகாத்தலும், என் மனைவியை பாதுகாத்தலும், நாங்க சுகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இருக்கிறது போதுங்கிற மனநிலையில இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய பாதத்துல இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கே, அதுதான் ஆண்டவர் கேட்கிறார். ஏன்னா பாதத்துல இருக்கிற மனுஷன், காத்திருக்கிற மனுஷனுக்கு தேவைகள் சந்திக்கப்படும், மிகையாய் கொடுக்கப்படாது. ஆனால் அந்த மனுஷன் தேவனுக்குள் பரிபூர்ண ஆனந்தத்தோடே இருப்பான். தேவையானது ஒன்றே. நீங்க இப்ப அதை விட்டுட்டீங்க. ஓடுறது எங்க தெரியுமா ஓடுறிய? சம்பாத்தியம் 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 சம்பாத்தியனே நீங்க ஓடிட்டு இருக்கீங்க. கொலோசருக்கு எழுதின நிருபம் மூணு அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நீங்க வாசிப்பீர்களே ஆனால் பொருள் ஆசை ஆண்டவர் சொல்றாரு, விக்கிரக ஆராதனைக்கு ஒத்து வச்சிருக்கார். அதாவது அந்த வசன கடைசி பா பாகத்தை வாசிங்க. அதாவது விக்கிரக ஆராதனையா ஆராதனையான பொருளாசைன்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி சொல்லப்பட்டிருக்கு? பொருளாசை. எனக்கு என் வீட்டுக்கு தானே சேர்க்கிறோம் நீங்க சொல்லலாம், ஆனால் அது விக்கிரக ஆராதனை. அடுத்து சொல்லிட்டு என்ன சொல்றாரு? இந்த பொருள் ஆசையை உங்களை தூண்டு தெரியுமா? அது எந்த அவயமானாலும் சரி, கண்ணானாலும் சரி, இல்ல எவராவது சொல்லக்கூடிய ஆலோசனையை கேட்டு சம்பாத்தியம் பண்ணணும்னு இருக்கே அந்த காதானாலும் சரி, என்ன அவயமானாலும் சரி, அந்த பொருள் ஆசைய பேராசைய தூண்டி நிம்மதி இல்லாதவங்களை அவங்கள மாற்றக்கூடிய அந்த அவயங்களை நீங்க அழித்து போடுங்கள் என்று வேதம் சொல்லுது. அடுத்த வசனம் வாசிங்க.
இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமைகளின் பிள்ளைகளின் மேல் தேவ கோபாக்கினை வரும்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவைகளின் பொருட்டே.
அப்போ அந்த பொருளாசை தானே பண ஆசைன்னு சொல்லுவியே, வேதம் சொல்லுது அந்த ஆசை உனக்குள்ள இருந்தா நீ கீழ்ப்படியாதவன், நீ தேவனுக்கு கீழ்ப்படி. ஆண்டவர் சொல்லிட்டார், நீ ஐஸ்வர்யவானா இருக்க விரும்பாதேன்னு சொல்லிட்டார், உன் சுய புத்திய சாராதேன்னு சொல்லிட்டார். உங்களுக்கு கீழ்ப்படிய முடியுதா? முடியாது. போதுங்கிற மனமே ஆதாயம் சொல்றாரு. உங்களை கீழ்ப்படிய முடியுதா? முடியல. அதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, இவைகளின் பொருட்டே உங்களுக்குள்ள பேராசை இருக்கு, பொருளாசை இருக்கு, பண ஆசை இருக்கு, பதவி ஆசை இருக்கு, புகழாசை இருக்கு, எல்லா ஆசையும் இருக்கு, இச்சிக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ கீழ்ப்படியாதவன், நீ கீழ்ப்படியாதவன். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல என்ன வருமா? தேவனுடைய ஆசீர்வாதம் இல்ல, தேவனுடைய கோபம் வரும். அப்புறம் கொலோசியர் இதே மூன்று அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரையில வசனங்களை நீங்க வாசிப்பீர்கள், அங்க சொல்லப்பட்டிருக்கு, நீ எப்படிப்பட்டவங்களா இருக்கணுமா? போதுங்கிற மனநிலை இருக்கணுமா? ஏன்னா வேதம் சொல்லுது மேலானவைகளை நாடணுமா. இப்ப ஏன் உங்களுக்குள்ள போதுங்கிற மனநிலை இல்லை தெரியுமா? கிறிஸ்துடனே கூட எழுந்தது உண்டானால் அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க உண்மையிலேயே ரட்சிக்கப்பட்டவர்களானால், நீங்க உண்மையிலே பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களானால், நீங்க உண்மையிலேயே உலகத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களானால், வேதம் சொல்லுது நீங்கள் மேலானதை தேடுவீர்கள் என்று. பரலோகம் போதும், பரலோகம் போதும், பரலோகம் போதும், பரிசுத்தம் போதும், தேவ பிரசன்னம் போதும். அதான் உங்களுக்குள்ளேயே தோணும். இப்ப ஏன் உங்களுக்குள்ள போதுங்கிற மனநிலை இல்லை? மேலானவைகளை தேடக்கூடிய மனநிலை இல்லை, ஜெபத்துக்கு நேரம் இல்லை, தேவ பிரசன்னம் உங்களுக்குள்ள இல்லை, தெய்வீகம் உங்களுக்குள்ள இல்லை, தேவனை தேடக்கூடிய வாஞ்சை உங்களுக்குள்ள இல்லை. பரலோகம் உங்களுக்கு அற்ப காரியமா இருக்கும். இனி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அவிசுவாசம் நிறைந்ததாக, சந்தேகம் உள்ளதாகவே இருக்கும். அதனாலேயே பூமிக்குரியவர்களாகவே இருக்கிறீர்கள். போதுங்கிற மனநிலை உங்களுக்குள்ள தேடியும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. பேராசை உங்களை ஆட்கொண்டு வழி நடத்தக்கூடியதான, உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடியதான எஜமானாவாக இருக்கு.